ஒரு மலைவாழ் மக்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றத ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறாங்க. யாரும் கஷ்டப்படாம வந்து இந்த படத்தை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லா எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். மெசேஜ் அவங்க சொல்ல வந்திருக்க மெசேஜ் எல்லாருக்கும் போய் ரீச் ஆகும். Thank you. Government பற்றி சொல்லியிருக்கிறாங்க. கவர்மெண்ட் என்ன பண்ண, கவர்மெண்ட்டில் யாராவது ஏதாவது இதை பார்த்துட்டு ஏதாவது ஸ்டெப் எடுத்தாங்கன்னா அது இவங்களுக்கு, அதுவே இவங்களுக்கு ஒரு பெரிய அவார்டு. அது எல்லாமே ரொம்ப நெருக்கமாக இருந்துச்சு. சீட்டுக்கு சீட்டில் என்ன அடுத்து என்ன ஆகும் என்ன ஆகும்னு விறுவிறுப்பாக தான் போச்சு படம் ஃபுல்லாகவே. நல்லா இருந்துச்சு. எல்லாரும் வந்து படம் பார்க்கலாம். படம் பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு படம்.
மக்களுக்கு எந்த அளவுக்கு இந்த படம் நெருக்கத்தை ஏற்படுத்தும்?
வந்து உட்காந்து பார்க்குறவங்களுக்கு நிஜமாலே இந்த படம் ரொம்ப பிடிக்கும்.
சிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் 100 ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஹில் ஸ்டேஷனில் அந்த மாதிரி கிடையாது. அதனால வந்து ஒரு ப்ரெக்னென்ட் லேடியை டோலி கட்டி ஹோல் கிராமமே வந்து அதை எடுத்துகிட்டு வந்து அவங்கள காப்பாற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ இது வந்து real incident, it is not like portraying thing. So வந்து கண்டிப்பாக ஹில் ஸ்டேஷனில் இருக்க மக்களுக்கு தேவையான டிரான்ஸ்போர்ட்டேஷன் அண்ட் வந்து எல்லா ஹாஸ்பிட்டல் ஃபெசிலிட்டிஸும் கிடைக்கணும். இந்த படத்தை மக்கள் பார்த்தா தான், அத்தாரிட்டிஸ் பார்த்தா தான் அவங்களுக்கு தேவையான நீட் கிடைக்கும். ஸோ மக்கள் கண்டிப்பாக வந்து இந்த படத்தை பார்க்கணும். இதில் வந்து எல்லா ஆக்டர்ஸுமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹீரோ அண்ட் ஒவ்வொரு கேரக்டருமே it is like a real thing. And DOP and director did his job. Kudos to the team actually.
மலைவாழ் மக்கள் மலையில் என்ன கஷ்டப்படுறாங்க, ரோடு வசதி இது இல்லாமல் அந்த ஒரு பெண்ணு பிரசவ வலியில் எவ்வளோ துடிக்கிறது, அதெல்லாம் நேச்சுரலாக காமிச்சிருக்கிறாங்க. டோலி கட்டி தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருக்கிற மாதிரி தெரியுது. லாஸ்ட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து நம்மளவே ஒரு ஃபீலிங்காக அழுக வச்சிடுறாங்க. தேட்டரில் போய் பாருங்கள் எல்லோரும். ஆனால் எல்லாத்துக்கும் பிடிக்கும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். மற்றபடி சமுதாயத்துக்கு ஒரு பெரிய ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட்டுக்கும் ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. அரசாங்கத்துக்கு நம்ம சிட்டியும் மட்டும் பார்க்காம கிராமத்தையும் மலைவாழ் மக்களையும் அவங்களுடைய வாழ்க்கையும் வந்து யதார்த்தமாக சொல்லியிருக்கிறார் டேரக்டர். உண்மையிலே நடிகர் நல்லா ஒரு ஆதவன் நல்லா நடிச்சிருக்கிறாரு. என்ன ஒன்று, இதுக்கு மேலேயாவது மாறுமா என்னன்னு தெரில, பார்ப்போம்.
படம் நல்லா இருந்துச்சு. படம் பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு கதை, அரசாங்கத்துக்கு ஒரு கதையாக இருக்கலாம். ஆனால் உண்மையான வாழ்க்கை இது. இந்த வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி இது ஒரு படம், சரிங்களா? ஆனால் இது உண்மையான கான்செப்ட்.
பேசுங்க.
இது வந்து கதையாக எடுக்கல, ஒரு கான்செப்டாக எடுத்து, கான்செப்ட் இல்லை, ஒரு மலைவாழ் இடத்துல இந்த மாதிரி நடக்குதுன்னு ஒரு படமாக எடுத்திருக்காங்க.
பேசு நல்லா இருக்குது சார். மலைவாழி தான் சார். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது சார் படம். இமோஷனலாக இருக்குது சார், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
ஆனால் உண்மையான கண்டிஷனே இதுதான்.
Thank you.
இது அரசாங்கம் கொண்டு செல்லணும். அவங்க அவங்க வாழ்வு இடத்துக்கு ஏற்ற மாதிரி ரோடும் தண்ணி அப்புறம் மருத்துவமனை அமைச்சு கொடுத்தா ஒரு உயிரும் போகாது, அவங்கவுங்க வாழ்க்கையும் நல்லா இருக்குன்னு இந்த படத்து மூலமாக சொல்கிறாங்க.
அழுகு தான் சார், ஃபுல்லாக அழுகு தான் சார். நல்லா இருக்குது சார், சூப்பராக இருக்குது.
இது அரசாங்கம் பார்த்தா நல்லாயிருக்கும்.
இது போன்ற ஒரு நல்ல மக்களுக்கு எம்ஜிஆர் மாதிரி யார் கிடப்பா பண்ணது எதிர்பார்ப்போடு இருக்காங்க. அது மாதிரி ஆள் யாரும் இது வரைக்கும் கிடைக்கல.
ஒயின் ஷாப்பை திறக்கிறத கட்டுப்படுத்துங்க. யாரும் வர்றதுக்கு முன்னாடி சொல்கிறாங்க ஒயின் ஷாப் இருக்குது, நிறையா இருக்குது. ஒயின் ஷாப்புனால தான், ஒயின் ஷாப்பில் தான் நிறையா பேர் சாவுறாங்க, விதவைகள் நிறையா பேர் உருவாகுறாங்க. ஏன்னா காலையில் இந்திக்காரங்க வடநாட்டிலேருந்து வர்றாங்க, அவங்க அங்கேருந்து வர்றாங்க. அவங்க வந்து காலையில் துண்டை கழுத்தில் தூக்கி போட்டு பிடி பற்ற வச்சுக்கிட்டு வேலைக்கு போகிறான். நம்மளாலும் எங்கே போய் நிற்கிறாங்க? 6 மணிக்கே பிராந்தி கடையில் போய் நிற்கிறாங்க. இப்படிலாம் இதெல்லாம் வந்து மாறணுங்க. மாறினா தான் நல்லாயிருக்கும். இந்த படத்தை பார்க்கும்போது ரொம்ப கண்கலங்க வச்சிடுச்சு. ஏன்னா ஒரு கர்ப்பிணி ஆனவங்கள தூக்கிட்டு வர்றாங்க, அந்த குழந்தையும் கடைசியாக காப்பாற்ற முடியாத அது உயிரிழக்குது. ஏன்னா இது போன்ற சம்பவங்கள் இது மாதிரி ஏரியாவெல்லாம் பார்த்து வர்ற காலம் வருங்க, எதிர்காலங்களில் வந்து வர்ற காலங்களில் யார்
படம் ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா வந்திருக்கு. கேமராமேன், ஹீரோயின், பேக்ரவுண்ட் ஸ்கோர் இவங்க எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க எல்லாருக்கும் இவங்கெல்லாம் அவார்டுக்காக காத்திருக்கலாம். ஒரு நல்ல அவுட்புட் இருக்குது, மெசேஜஸ் நிறைய இருக்குது.
நம்ம சிட்டிஸில் இருக்கோம், நம்ம ஈஸியாக எல்லாத்தையும் ஆக்சஸ் பண்ணிக்கிறோம். பட் அவங்களுக்கு அப்படி இல்லைன்ற போது இது வந்து கண்டிப்பாக பெரிய அத்தாரிட்டிஸ் பார்த்து அவங்களுக்கு தேவையான நீட்ஸ், பேசிக் நீட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணணும். ஹோப்ஃபுல்லி இது வந்து எல்லா ஆடியன்ஸையும் போய் ரீச் ஆகணும். Please come and see in theatre. It's a very good film, you will not regret.